வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே கன்றுகள் விலை நிலவரத்தை பார்த்துருக்கோம். இப்ப நம்ம பார்க்கறது பாத்தீங்கன்னா வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகள். கண்ணு மாடுகள் கம்மியாக தான் இருக்கு, வத்தக்கறவைகள் தான் நிறைய இருக்கு. வத்தக்கறவைகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோட்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ல அமைஞ்சுள்ள சீனாபுரம்ங்கிற ஏரியால, மலை சீனாபுரம்னு சொன்னாவே இந்த ஏரியா சரௌண்டிங்ல இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். மலை சீனாபுரத்துல தான் இருக்கிற மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். வர்ற வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு 8 மணி அளவில் வந்தோம்னா கன்றுகள் வாங்கிக்கலாம். வத்தக்கறவைகள் வந்து 10 மணிக்கு மேலே வந்தோம்னா வாங்கிக்கலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சந்தை இது. ஓகே, இன்னைக்கு வந்து பதிவுக்கு போயிடலாம். விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கைக்கறவை மற்றும் வத்தக்கறவைகள் மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம்.
Welcome to Tamilsingam channel.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
அப்படியே பார்த்துருக்கோம். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ்ல HF வத்தக்கறவை மாடு. ஓ ஓ ஓ ஓ வத்தக்கறவை மாடு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 2 வத்தக்கறவை வச்சிருக்காங்க. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே கேட்டுருவோம்.
வணக்கண்ணா.
தம்பி, இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 9 மாடு ஒன்று வந்துச்சுண்ணா.
9 உருப்படி. இது ரெண்டுமே என்ன ரேட் வரும் ஒவ்வொன்றும்?
ரெண்டும் 40 ரூபா 40 ரூபா வரணும்.
40 ரூபா 40 ரூபா. பால் அளவுல எத்தனை லிட்டருமா கொடுக்கும்?
ஒரு 5 அடி வரணும். ஒரு 5 லிட்டர் வரும்.
5 5 படி. ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கு?
ரெண்டாம் நீத்தொன்று மூணாம் நீத்தொன்று.
1 2 ஈத்து, 1 3 ஈத்து.
ஆமாம்,
விலை வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
கொடுக்கலாம்ண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஒரு 38 ரூபாய்னா கொடுக்கலாம்.
38 ரூபாய்னா முடிக்கலாம். இது உங்களுக்கு தானா?
அது நம்மளது.
ஓகே, அப்படியே இந்த மாதிரியும் பார்த்துடலாம். இது எத்தனை பால் கொடுக்குமா?
இது ஒரு 6 6 வருங்கண்ணா. ஒரு 6 லிட்டர்.
6 6 கொடுக்கும். 6 6 கொடுக்குங்கிறாங்க. நல்ல பெருங்குட்டு வர்க்க மாடு. இதோட கறவை திறன்
அது ஒரு 6 6 லிட்டர் வரும். 6 லிட்டர் வரும்.
6 6. விலை
43 ரூபா வரும்.
43 ரூபா வரும். அதுபா இது உங்களுதா?
அது நம்மளது.
அதெல்லாம் இல்லை, எல்லாம் முடிஞ்சது.
நம்மளது சேல்ஸ் ஆயிடுச்சு.
கைவசம் இந்த 2 மட்டும்தான் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க,
இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகேம்மா. ஐயா இப்ப பாத்தீங்கன்னா 2 மாடு கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு வந்து வத்தக்கறவை, இன்னொன்னு வந்து கண்ணு மாடு, ஜெர்சி கிராஸ்ல சேர்றது. செவலை, ஃபுல் செவலையில் இருக்கு. இது கண்ணு மாடுங்களா?
கண்ணு மாடு. அந்த கண்ணு
இது கண்ணு மாடு. நல்லா பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. கண்ணு மாடு எத்தனை நாள் இருக்குங்க ஐயா?
ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசமான கண்ணோட.
ஆ, கிடாரி கண்ணு.
கண்ணு கெடாரி கண்ணுங்களா? கெடாரி கண்ணு. இது பால் அளவுல எத்தனைங்க கொடுக்கும்?
பால் ரெண்டு 7 லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு 7 லிட்டரு.
ஆ,
என்ன விலை சொல்றீங்க இது?
37 சொல்லுது.
37 சொல்றீங்க. பேசினா அனுசரிச்சு தரலாம். அந்த மாடுங்க
அது பாருங்க,
இது வத்தக்கறவைங்க.
ஒத்தக்கறவை.
இது பால் அளவு எத்தனைங்க கொடுக்கும்?
பால் 300 படி.
3 மடி 3 படி 6 லிட்டர் கொடுக்கும். இது விலைங்க? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா? வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஒத்த குதிரை, அதாவது கோபி கந்தல்ல, கோபியிலிருந்து கவுந்தப்பாடி போற வழியில் இருக்கு.
கோபிச்சந்திரன்,
சரிங்கய்யா. உங்க பேரு? உங்க பேருங்க?
ஜெயராமூர்த்தி, புள்ளம்பாளையம்.
ஜெயராமூர்த்தி. ரெண்டு பேருமே ஒத்த குதிரைங்களா?
புள்ளம்பாளையம்
புள்ளம்பாளையம். ஒத்த குதிரைக்கு 2 ஸ்டாப் முன்னாடி.
முன்னாடி நல்லா தெரியும்.
சரி ஓகேங்கய்யா. அது போக மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இதில் பார்த்தோம்னா கருப்பு சட்டை நல்லா ஜம்முன்னு இருக்கு மாடு. பால் பீச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாங்களா? வீடியோ ஐயா, மாடு உங்களுதுங்களா? மாடு வாங்குறீங்களா உங்களுதா? அவருதா? என்ன விலை சொல்றாங்க ஐயா? என்ன விலை வருங்க? அவரை கடை தான் தெரியும். அவங்க மும்முரமா விலை பேசிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குது. சரி ஓகேங்க. மும்முரமா விலை பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே மாட்டை காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாம் பெரிய பெரிய மாடு தான், பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆள் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அந்தல போயிடுவோம். இங்க ஒரு மாடு வச்சிருக்காங்கப்பா, ஃபுல் கருப்பு லைட்டா. மும்முரமா விலை பேசிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா மொட்டை மாடு எச்சப்புளியே எல்லாமே வியாபாரம் கொஞ்சம் மந்தமா இருங்காட்டி அப்படியே ஸ்டக்கான மாதிரி இருக்கு. இந்த மாடு வந்து ஒரு 55 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. 2 நேரம் சேர்த்து பால் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் கெப்பாசிட்டி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நல்ல தரமான மாடுகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அது போக இங்க இருக்கிற மாடுகளும் பார்த்துருவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்துநாயக்கம்பட்டியிலிருந்து வந்திருக்கிற வத்தக்கறவை மாடுகள் எல்லாமே HF ஜெர்சின்னு நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் இருக்கிறது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடுகளுக்கு பக்கமாக கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே பார்க்குற நல்ல பெருங்குட்டு வர்க்கமா ஜம்முன்னு இருக்கு. எவரையுமே எடுத்துடலாங்களா? 40 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா ரேஞ்சுக்கு வரும். மாட்டோட தரத்தை பொறுத்து, ஹைட்டு வெயிட்டு பொறுத்து, மாட்டோட தரத்தை பொறுத்து ரேட் மாறுபடுனாங்க. 40 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ஐயா, இதெல்லாம் எத்தனை லிட்டர் பால் கொடுக்க? 6-6 படி. அந்த பெரிய மாடு 7-8 படி வரும். என்ன ரேட்டு வருங்க பெரிய மாடு? 45. அதெல்லாம் உங்களுக்கு தானே? அது வேற. எல்லாமே உங்களுக்கு தானே அவருது. சரி ஓகே.
அதே மாதிரி முத்துநாயக்கம்பட்டியில இருந்து இன்னொரு குரூப் வந்திருக்காங்க, அவங்களும் எப்படி கேட்டுருவோம். தம்பி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேரு?
புளிங்க பிரவீன்.
பிரவீன்.
ஆ,
எத்தனை வருஷமா இந்த மாட்டு லைன்ல இருக்கீங்க?
ஒரு 10 வருஷமா இருக்கிறோம்.
10 வருஷமா. இப்ப உங்களுக்கு ஏஜ் எத்தனை?
ஆ, 28.
இப்ப 5 வயசுல இருந்தே வா.
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க நம்ம சீனாபுரம் சந்தைக்கு?
நல்லா ஒரு 25க்கு
25 உருப்படி. விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
ஒரு டல்லா தாங்க போகுதுங்க.
கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்கு. இந்த மாடு என்ன ரேட்டுமா வரும்?
இந்த மாடு ஒரு 38 ரூபா வருங்க.
38. ஜெர்சியா?
ஜெர்சி,
ஜெர்சி ஒரிஜினலா கிராஸா?
ஒரிஜினல் ஜெர்சி.
ஒரிஜினல் ஜெர்சி மொட்டை மாடு.
ஆ, ம்.
38 ரூபா ரேஞ்சா? பால் அளவு
பால் 2 நேரம் 9 லிட்டர் வருங்க.
2 நேரம் சேர்த்து 9 லிட்டரு.
9 வரும்.
சரி ஓகே. இதுமா
இது 2 நேரம் சேர்த்து ஒரு 9 வரணும்.
இது விலை என்ன விலை வரும்?
இது ஒரு 30 ரூபா 40 ரூபா வரணும்.
30 ரூபா 40 ரூபா ரேஞ்சுக்கு வரும். எல்லாம் பெருங்குட்டம் இருக்க மாடுகள் தான்,
அதெல்லாம் நம்ம தான் பெருமுட்டை வரும், சின்ன வரும்.
சின்னதெல்லாம் இல்லை.
ஆ, எப்படி கொண்டு போற?
அதே மாதிரி இது வந்து என்ன ரேட்டுமா வரும்? அதுக்குள்ள வியாபாரம் பேசுறதுக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம உள்ள போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ட்டு அப்படியே விண்டில் வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா HF மொட்டை மாடாட்டு இருக்கு. நல்ல மடிக்கால் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு வாக்குல நீளமா ஜம்முன்னு இருக்கு. நான் வீடியோ எடுத்துக்கலாமா? அவர்கிட்ட கேட்கறதா? ஆனா இந்த HF என்ன ரேட் வரும்?
இந்த மாடுங்களா? அது 55 ரூபா வருங்கண்ணா.
55.
ஆமாங்கண்ணா.
பால் வத்தக்கரவையில எத்தனை கொடுக்குன்னு இப்போ?
நல்லா இப்போ 9 லிட்டர் வருங்கண்ணா.
9 லிட்டர். மடிக்கால் எல்லாமே நல்லா பெருசா இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க, பாலே உழுவுது பாருங்கண்ணா.
பால் இதாயிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து கண்ணு ஈனும் போது எத்தனை லிட்டர் கொடுக்குற மாதிரி இருக்குண்ணா?
ஒரு 25 லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
25 லிட்டர் கேரண்டி.
ஆமாங்கண்ணா.
என்ன விலைண்ணா சொல்றீங்க?
ஆனால் இப்போ 50 ரூபா சொல்கிறோம்ண்ணா.
50 ரூபா சொல்றீங்க. பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆ, கொடுக்கலாங்கண்ணா.
பல்லுண்ணா?
பல்லு முளைப்பிள்ளாக்கிட்டுங்கண்ணா.
முளைப்பல்லு.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. இது இந்த கருப்பு சட்டை 45.
ஆனால் இது 45 ரூபா சொல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இது பால் அளவுலாம் எத்தனை கொடுக்கணும்?
இது பால் 7 கிடைக்குங்கண்ணா.
7 லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
45 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. 7 லிட்டரு பால் அளவு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே. அப்படியே அங்க ஒண்ணு பெருசா இருக்கு இல்லைங்க, அது என்ன ரேட்டு வரும்ண்ணா அந்த பின்னாடி இருக்கிறது?
ஆமாங்கண்ணா. ஆனால் 55 ரூபா சொல்லுதுங்கண்ணா. அது பால் இப்போ 20 லிட்டர் கிடைக்குங்கண்ணா.
இப்போ வத்தக்கரையிலே 20 கொடுக்குறீங்களா?
ஆமாங்கண்ணா.
அடேங்கப்பா. 55 சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மாடுகள் வந்து தேவைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எப்போ கனெக்ட் பண்ணலாங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே நம்பர் இருந்தால் தர முடியுங்களா? அப்படியே சொல்லிருங்க.
9788057875.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க இது போக?
ஆனால் முத்துநாயக்கன்பட்டி, காரிமங்கலம், சீனாபுரம், ஈரோடு, திருப்பூர் எல்லாத்துக்கும் செந்தில்ண்ணா.
சரி ஓகே. உங்க பேரு? செந்தில். சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே மாடு எல்லாமே பார்க்குற நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்தாவே வாங்கலாம் நண்பர்களே.
அப்படி இதில் பார்த்தோம்னா செவல சட்டைகள் ஒன்று வச்சிருக்காங்க.
நாலு நாலு.
தம்பி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு மாடுகள் பார்த்தோம். அது போக இந்த ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்குன்னு நீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஜெர்சியா ரெண்டு,
ஒன்று இது வந்து ரெட் அண்ட் ஒயிட்டுங்க. இது ஒன்று.
ரெட் அண்ட் ஒயிட்டு ஒன்று செவல சட்டை, இன்னொன்று கருப்பு சட்டை, ரெண்டு பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க. ஒன்று வந்து ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட்டுமா வரும்
அண்ணா அந்த ரெண்டு 55 ரூபா 55 ரூபா வரும்ண்ணா.
இந்த ரெண்டும்?
ஆமாங்க.
பால் அளவுல எத்தனைமா கொடுக்குது?
ஒரு அவன் ஜோடி சொன்னாங்கண்ணா. இல்லை கர்நாடகாலேருந்து வந்த மாடுங்க.
கர்நாடகா பிரீடு.
ஆமாங்க.
5 5 படி பால் அளவு.
ம்
என்ன விலமா வரும் ஒவ்வொன்றும்?
55 ரூபா 55 ரூபா வரும். 50 ரூபாய்க்கு மேலே வருங்கண்ணா.
50 ரூபாய்க்கு மேலே வரும்.
ஆமாம்.
பேசினா அனுசரிச்சு தரலாமா?
கொடுக்கலாம்ண்ணா.
பல் எத்தனை பல் தரத்துலமா இருக்கு?
இது ஒன்று 6 பல்லு, ஒன்று கடப்பல்லுங்க.
ஒன்று 6 பல்லு, ஒன்று கடைப்பல்லு.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட்
இந்த மாதிரி பெரிய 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 மாடுகள் வேணா எப்பவுமே உங்க கைவசம் இருக்குமா?
இருக்குங்கண்ணா.
இருக்கும். அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
63 741 60 725ங்க.
725.
ஆமாங்க.
பேருங்க?
ஷினாஸ்.
சினாஸ். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
ஓகே, அப்படியே முடிஞ்ச அளவுக்கு மாடுகளை பார்த்துருக்குறோம். இப்போ வந்து டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12:30 1 மணிக்கு பக்கமாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் பெரிய பெரிய மாடுகள் வேணாலும் நம்ம சீனாபுரம் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே தான் மாடுகள் வரத்து இருக்கும். பெரிய பெரிய மாடுகள். நேரத்திலே வந்தோம்னா இளங்கன்று கண்ணு கிடாரி கன்றுகள் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.